Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான நம்ம சேனலில் வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கிரேவி ரெசிபி தான். அது எதை வச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டபுள் பீன்ஸ் இருக்கு இல்லையா, கடைகளில் கிடைக்கும், சூப்பர் மார்க்கெட்ஸ்லேயும் கிடைக்கும், டபுள் பீன்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ அதை வச்சு தான் இன்றைக்கான ஒரு ரெசிபி நம்ம செய்ய போகிறோம். இன்றைக்கான டபுள் பீன்ஸ் கிரேவி செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ், நான் வந்து ஒரு கப்பளவு டபுள் பீன்ஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய், தேவையான அளவு தண்ணீர், அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒன்று, பிரிஞ்சி இலைகள், அப்புறம் சோம்பு, இது எல்லாமே நமக்கு சிறிதளவு நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு, தேங்காய் துருவல், கசகசா. அதுக்கடுத்தது நடுவில் இருக்கக்கூடியது ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, பூண்டு பற்கள், இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இலைகள். இவ்வளோ இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்ந்து நம்ம இந்த டபுள் பீன்ஸ் கிரேவி இன்றைக்கி செய்ய போகிறோம். இவ்வளோ இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்ந்ததுன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபியாகவும் இருக்கும். வாங்க இந்த கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் நறுக்கி வச்சுருக்கோம். கருவேப்பிலை இலைகளும் எடுத்து உருவி வச்சுருக்கோம். அதே போல் பார்த்திங்கன்னா கசகசா, சோம்பு, முந்திரி, தேங்காய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, தேங்காய் துருவல், இது எல்லாத்தையும் அரைச்சி அந்த விழுதாக வச்சுருக்கோம். அதே போல் இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, பூண்டை நல்லா தோலை எடுத்துகிட்டு இஞ்சியும் தோலை எடுத்துகிட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி விழுதாக நம்ம வச்சுருக்கோம். இந்த டபுள் பீன்ஸை பார்த்திங்கன்னா ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக என்றைக்கு சமைக்கிறோமோ குக் பண்ணுறோமோ அதுக்கு முதல் நாள் நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு மறுநாள் சமைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கொதிக்கிற தண்ணியெலாம் நல்லா வேக வச்சு எடுத்துடணும். அது நல்லா சாஃப்டாக கொஞ்சம் பெருசாகவும் வரும். ஸோ இதுக்கப்புறம் தான் இதை நம்ம வந்து சமைக்கிற ப்ராசஸ்க்கு கொண்டு போகணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு, கடாய் வச்சிட்டோம். எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் தேவையான அளவு தான். ஸோ இப்போ நம்ம ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக அதில் சேர்க்கலாம். பட்டை, பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஏலக்காய் எடுத்து வச்சுருந்தாலும் அதை இப்போ எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள், பபிள்ஸ் வருது, நுர வருது, நல்லா பொரியிறது தெரியுது. இதனுடைய நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை அரிஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். நல்லாவே எண்ணெய் காஞ்சிருக்கு. ஸோ அதனுடைய சத்தமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை லேசாக அந்த பச்சை பச்சைத்தன்மை போகிறது வரைக்கும் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். அந்த வெங்காயம், தக்காளி எல்லாமே கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லாவே வதங்கியிருக்கு எல்லாமே. இதில் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்து அரைச்சி வச்சிருந்த விழுது இருக்கு இல்லையா, அதை இப்போ இதில் போட்டுக்கலாம். ஸோ இப்போது லேசாக அந்த இஞ்சி பூண்டு விழுது எல்லா வெங்காயம் தக்காளியில் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம டபுள் பீன்ஸ் ஒரு நாள் ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா டபுள் பீன்ஸ், அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு அந்த மிக்சரோட இது எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி லேசாக கிண்டி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லேசாக கொஞ்ச நேரம் கொதி கொதி வந்தோடனே இந்த கிரேவி எடு இறக்கிடலாம். ஏன்னா வந்து அது ஊறி அதே போல் வே வேக வச்சும் வச்சுருக்கோம் அதனால். அதுக்கடுத்தது அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், அதையும் இதில் போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக ஒரு ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் இதில் போட்டுக்கலாம். ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக நம்ம சேர்த்து இதை ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது தான். ரொம்ப சிம்பிள் தான் இது. அப்புறம் நமக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போடுவோம், ரொம்ப போட்டுறக்கூடாது, கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் போதும். ஸோ உப்பு போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து அந்த மிக்சரோட எல்லாமே மிக்ஸ் ஆயிரும். கொஞ்ச நேரம் அப்படியே எல்லா மிக்சரும் மிக்ஸ் ஆகட்டும். நம்ம அந்த இதோட நம்ம தண்ணி ஆட் பண்ணணும் கொஞ்சமாக கிரேவிக்காக. நம்ம அந்த தேங்காய் இது பண்ணி வச்சுருந்த அந்த தண்ணி இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ அது இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்குறதுனால நம்ம அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். கிரேவிக்கு நம்ம கொஞ்சமாக தான் தண்ணி சேர்க்கணும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும், தண்ணி நிறையா சேர்க்க வேண்டாம். ஸோ இது கொஞ்சம் நேரம் அப்படியே நல்லா கொதி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டபுள் பீன்ஸ் நல்லாவே எல்லாத்தோடையும் சேர்ந்து கிரேவி அந்த டெக்ஸ்சருக்கு வந்துருச்சு. ஸோ இப்போ இதில் கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கணும். ஸோ அதனால் நம்ம ஒரு நாலு பொருட்களை சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இப்போ இதோட நம்ம சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது நான் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும், நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துடும். இதை நல்லா எல்லா இடத்துலையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ஸ்ட கடாயிலே இருக்கட்டும், வச்சு நல்லா கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த வேகட்டும். அந்த தேங்காய் இப்போ போட்டோம் இல்லையா, அதுவும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பரான டபுள் பீன்ஸ் கிரேவி நமக்கு கிடச்சிரும். ஸோ மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நம்ம வீடியோஸ்க்கு. இந்த வீடியோஸ் பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.